அடுக்குமாடி குடியிருப்பு விற்பனை செய்வதாக மோசடியில் ஈடுபட்ட அதிமுக பிரமுகர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை மணலி பகுதியைச் சேர்ந்த சகோதரர்களான கிரிதரன் மற்றும் ரகுரபன் ஆகியோர் காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் 5 வீடுகளை விலைக்கு வாங்க முடிவு செய்தனர். இதற்காக சென்னை கொடுங்கையூர் பகுதியைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரும் வீட்டின் உரிமையாளருமான ரமேஷ் என்பவரிடம் 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து கிரைய பத்திரம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிமுக பிரமுகரான ரமேஷ் வீட்டை காலி செய்து கொடுக்காமல் சகோதரர்கள் இருவரையும் ஏமாற்றி வந்ததோடு அவர்களை ஆள் வைத்தும் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட சகோதரர்கள் மணலி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
இந்த 3 வீடு வேணும் சார். என் பேரில் 3 வீடு, இவர் பேரில் 2 வீடு. இது வரையும் ஒரு வீடு கூட காலி பண்ணி கொடுக்கல. வேசார்பேட்டிலேருந்து ஆளை கூட்டு வருவேன்றாரு, மாதாவரத்துலேருந்து ஆளை கூட்டு வருவேன் சொல்கிறாரு, ரவுடிங்க பேர்லாம் சொல்கிறாரு. நாங்கள் அங்கே போகிறதுக்கு பயப்படுறோம். அங்கே அவங்க அப்பார்ட்மெண்ட் எதிர்க்க பேட்டா ஷோரூம் ஒன்று இருக்குது, அங்கே தான் வராரு. நாங்கள் சொல்கிறோம், சார் உங்கள் வீடு வரோம் சார்னா, அதெல்லாம் வேண்டாம் நாங்கள் வரேன் அப்படின்னு மிரட்டுறாரு. 1.5 வருஷம் ஆகுது சார், இது வரையும் அவர் பணம் எங்களுக்கு காலி பண்ணி கொடுக்கல. ஒரு மனுஷனை வந்து மனுஷனாவே பார்க்கறது கிடையாது அவர். அப்படி பார்க்கும்போதே அவனை போக சொல்கிறா அப்படின்றது, தெனாவட்டில் பேசுறது என்ன சார் இது?